இங்கே கூடியிருக்கும் எல்லாருக்கும், அஹ், சிறப்பு அஹ், தம்பதிகளுக்கு, மற்றவங்க எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ஒரு பெரிய இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துட்டாரு. டூ I deserve தட்னு எனக்கு தெரியல. So but I am really happy to be here. இங்கே எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி. இது ஒரு மேஜிக்கல் மோமெண்ட்டாக இருந்தது எனக்கு. இங்கே இப்போ நடந்த சம்பவம், நான் இன்னும் எனக்கு ம், என்ன கூஸ் பம்ப்ஸ், புல்லரிக்குது. ரொம்ப மிஸ் பண்ணேன் என்னோட ஹஸ்பண்டை. நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். I wish he was here because என்னன்னா um, நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லறதே இல்லை, மனசுக்குள்ள இருக்கும். ஆம், ஆம், மனைவி மேலே, கணவர் மேலே அவ்வளோ மதிப்பு இருக்கும், அவ்வளோ மரியாதை இருக்கும், அவ்வளோ அன்பு இருக்கும். இது இது is a universal fact. But அதை வந்து நம்ம மனசை திறந்து சொல்லறது இல்லை, சொல்லறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்துருக்கீங்க. இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய விஷயம். ஆக்சுவலி சொல்வதெல்லாம் உண்மையில நிறைய அஹ், தம்பதிகள் வந்து அவங்க அவ்வளோ பிரச்சனையில இருப்பாங்க. ஆம், அவங்க பிரச்சனையா கூட இருக்கிறதுவங்க வந்து அதை கம்மி பண்ணுறதை விட்டுட்டு அந்த பிரச்சனையை இன்னும் ஜாஸ்தி பண்ணிட்டு இருப்பாங்க. வேணுன்ட்டு பண்ணுறது கிடையாது, அந்த சூழ்நிலை. ஆனா நம்ம சொல்வதெல்லாம் உண்மையில வந்து உட்காரும்போது, நம்ம மனம் விட்டு பேசும்போது ஒரு சில டைம்ல அந்த மேஜிக் நடக்கும். ரெண்டு நாள் முன்னாடி அப்படி நடந்தது. இந்த பொண்ணோட வாழவே மாட்டேன், எனக்கு அவ வேண்டான்னு வந்து உட்கார்ந்தவர் கடைசியில அந்த பொண்ணை கெட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டாரு. எவ்வளோ பாசம் தெரியுமா உனக்கு எனக்கு உன் மேல, ஆனா நீ வந்து இப்படி பண்ணின, நீ என்னை இவ்வளோ டார்ச்சர் பண்ண, அதனால தான் அந்த கோவத்துல தான் நான் இப்படி பண்ணேன்னு. அந்த மாதிரி ஒரு விஷயம், அந்த மனசை திறந்து அந்த ice breaker, that is what happened here. It was so beautiful. அது அதை நான் ரொம்ப உணர்ந்தேன். ஆஹ் உங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி, இந்த மாதிரி ஒரு ஆஹ் வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு. ஆஹ் இந்த ஃபங்க்ஷனை பற்றி அவங்க என்கிட்ட சொன்னபோது நான் யோசித்தேன். ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போதும் ஆஹ் நான் எனக்குள்ளேயே ஒரு ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டுப்பேன். என்னன்னா, நம்ம இது போகிறோமா, இதுக்கு போய் பேசுறதுக்கான தகுதி நமக்கு இருக்கா? First thing. Second thing, இது பண்ணுறதுனால என்னது, what is what is the philosophy behind this, இதோட ஐடியா என்னது, நம்ம எந்த மாதிரி தம்பதிகளை பார்த்து வளர்ந்துருக்கோம், நம்ம தாத்தா எப்படி இருந்தாரு, நம்ம அப்பா அம்மாவை எப்படி நடத்தினாரு, இதெல்லாம் சும்மா அப்படி யோசிச்சு பார்த்துட்டு இருந்தேன் இங்கே வரத்துக்கு முன்னாடி. அப்பதான் நான் உணர்ந்தேன் என்னன்னா, ஆஹ் வெளியிலேருந்து பார்க்கும்போது, சின்ன குழந்தைகளா பார்க்கும்போது எங்க தாத்தா தாத்தா வாஸ் ஒரு பெரிய லாயர், அட்வொகேட். பாட்டி வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் கூட படித்தது கிடையாது. ஆனால் அவங்களுக்கு பன்னெண்டு குழந்தைகள், எல்லாரும் இப்போ நல்ல நிலைமையில எல்லாரும் பேரன் பேத்தி எடுத்து இருக்காங்க. அப்போ பார்க்கும்போது தாத்தா ஒரு டெரராக தெரிஞ்சாரு. அந்த மேல் ஷாவனிசம் தான் அங்கே இருந்ததோன்னு அப்போ தோணுச்சு. ஆனால் இப்போ யோசிச்சு பார்க்கும்போது தெரியுது, அவரோட ஒவ்வொரு கேஸ், அவர் அவர் டீல் பண்ணுறது ஒவ்வொரு கேஸும் அவர் பாட்டி கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. நானே பார்த்துருக்கேன். அந்த அந்த பாட்டி வந்து அந்த குடும்ப நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதில் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு, மேனேஜ்மெண்ட் இருக்கு, கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் இருக்கு, மேன் மேனேஜ்மெண்ட் இருக்கு, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இருக்கு, சோஷியல் ஆப்ளிகேஷன், சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ சரி பாதி தாத்தா ஒரு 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 பக்கம் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாருன்னா அவர் அதை நிம்மதியாக பார்க்க முடிஞ்சதுக்கு காரணமே பாட்டி இன்னொரு பக்கம் குடும்ப நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு ரெண்டு பங்கா ரெண்டு பங்கா பிரிச்சுக்கிட்டு அழகா அதை பண்ணிட்டு இருந்தாங்க. பாட்டிக்கு தாத்தா மேல அந்த மதிப்பும் அந்த மரியாதையும் இருந்தது. அதே மாதிரி தாத்தாக்கும் பாட்டி மேல இருந்தது. அதை பார்த்து தான் நாங்கள் வளர்ந்தோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா என்னோட அப்பா அம்மா. அப்போ எங்கள் அப்பா எங்கள் அப்பா வந்து பாலிட்டிஷியன், பிஸ்னஸ்மேன், அவருக்கு ஸ்கூல் இருக்கு, பெரிய நிர்வாகம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அம்மா அம்மா வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்காங்க. ஆனால் அப்பா அப்பாவோட ஒவ்வொரு விஷயத்துலையும் அம்மாக்கு பங்குண்டு. நாங்கள் அஞ்சு பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை. எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் மட்டும்தான் ஆம்பளை பையன், பாக்கி அஞ்சு பேர் நாங்கள். நான் அஞ்சாவது பொண்ணு. ஸோ அந்த வீடை ஃபுல்லாக எங்களை எல்லாம் பரி எல்லாரையும் கைட் பண்ணி, அப்பாவோட ரிலேட்டிவ்ஸாக இருந்தாலும் அம்மாவோட ரிலேட்டிவ்ஸாக இருந்தாலும் எல்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாமே நல்லபடியாக கொண்டு போயிட்டு இருந்தது அம்மா. அப்பா அந்த மரியாதை அம்மாவுக்கு கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது அது தெரியாது. வெளியிலேருந்து பார்க்கும்போது இன்னும் அப்பா பயங்கர டெரராகவும் பயங்கர டாமினேட்டிங்காகவும், ஆனால் அவங்களுக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. இப்போ அம்மா இல்லை, அப்பா தனியாக இருக்காரு. பட் நிறைய வாட்டி நான் யோசிப்பேன், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருந்தா எங்க அம்மா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க, எங்க பாட்டி எவ்வளோ. எனக்கு நிஜமாவே யோ நினைச்சா ரொம்ப இமோஷ்னல் ஆயிடுறேன் நான். நான் என்னோட அப்பாவோட எயிட்டியத் பர்த்டே கொண்டாடினாங்க. அப்போ எனக்கு ஞாபகம் இருக்கு, அந்த மாலை மாத்தினப்போ எங்கள் அம்மா ப்ளஷ் பண்ணாங்க. அந்த மாதிரி ப்ளஷ் பண்ணாங்க இங்கே நிறைய பேர் நான் பார்த்தேன். ஏன்னா அந்த கணவர் கையிலேருந்து அந்த மாலை வாங்கி அந்த பூ வாங்கி அந்த பொட்டுட்டோன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த காலத்துலலாம் அப்படி வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. கண் மனைவிட்ட போயிட்டு நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், நீ வந்து எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்ல மாட்டாங்க. சொல்லாமையே அவங்க புரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சு நடந்துப்பாங்க. பட் சொன்னா என்ன தப்பு?
உங்களுக்கு நமக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கோம், குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு குடும்பமா அந்த ஒன்னா நல்லதுலையும் கெட்டதுலையும் சந்தோஷத்துலையும் துக்கத்துலையும் எல்லாம் பங்கு ரெண்டு பேரும் பங்கு போட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒருத்தர் ஒருத்தர் அது சொன்னா என்ன? Why take people for granted? அந்த விஷயம் இங்க நடந்தது. ஸோ இது எவ்வளோ ஒரு முக்கியம், எஸ்பெஷலி இந்த காலத்துல இது எவ்வளோ முக்கியம். இது அப்படியே பரவணும் எல்லா இடத்துலையும். மதர்ஸ் டே கொண்டா கொண்டாடுறாங்களோ, சில்ட்ரன்ஸ் டே கொண்டா கொண்டாடா கொண்டாடுறாங்களோ, ஒய்ஃப்ஸ் டே நிச்சயமா கொண்டாடணும். இந்த காலத்துக்கு இது ரொம்ப ரொம்ப தேவை. நான் ஏன் மறுபடியும் அது சொல்றேன்னா, பெண்களுக்கான மதிப்பு குறைஞ்சிட்டே இருக்கு, ரெஸ்பெக்ட் குறைஞ்சிட்டே இருக்கு. அந்த காலத்துல பெண்களுக்கு ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் இருக்கல. எங்க பாட்டிகிட்ட போயிட்டு யாரும் கேட்கல, நீ படிக்க ஆசைப்படுறியா இல்ல கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ண போறியான்னு யாரும் கேட்கல. அவங்க அது இன்னொரு சிஸ்டம், அங்க ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் இருக்கல. ஆனா ஏதோ ஒரு இடத்துல பெண்கள் வீட்டில் தானே உட்கார்றாங்க, நம்ம தானே சம்பாதிச்சுட்டு வரோம், அவங்களுக்கு நீ என்ன பண்ற வீட்டில் உட்காந்து சும்மா சாப்பிட்டுட்டு இருக்க, அந்த மாதிரி ஒரு அவங்கள ஒரு மாதிரி பார்க்கறது, கீழே பார்க்கறது, ஒரு ஒரு மன அந்த மாதிரி ஒரு மனநிலை வந்துடுச்சு. இன்டர்பிரட்டேஷன் தப்பாயிடுச்சு. வீட்டில் சும்மா உட்காந்துருக்கா, வெட்டியா சீரியல் பார்த்துட்டு இருக்கா, வெளியில போய் உழைச்சிட்டு வர்றது நான் தானே. நீங்க வெளியில போய் உழைச்சிட்டு வர்றீங்கன்னா, நீங்க சம்பாதிச்சுட்டு வர்றீங்கன்னா, உங்களோட பொறுப்பு அத்தனையும் பார்த்துக்கிறது வை வீட்டில் இருக்கிறது வைஃப், அந்த பொண்ணு. அவங்க எத்தனையோ அம்மாக்கள் அந்த தியாகத்தை பண்ணினா பண்ணினதுனால தான் இவ்வளோ சாதனையாளர்களை நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த அம்மாக்கள் எல்லாம் வீட்டில் உட்காந்து தேவையானது பண்ணி குழந்தைகளுக்காக அவங்களோட என்ன இன்ட்ரெஸ்ட் பார்த்து, அவங்க என்ன ஹாபிஸ் பார்த்து, டியூஷனுக்கு கூட்டிட்டு போய், டான்ஸ் கிளாஸ் கூட்டிட்டு போய், மியூசிக் கிளாஸ் கூட்டிட்டு போய் எல்லாமே பார்த்து வளர்த்துனா வளர்த்ததுனால தான் நமக்கு இவ்வளோ சாதனையாளர்கள் கிடைச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை அவங்களோட அந்த கான்ட்ரிபியூஷனை எப்படி நம்ம நெகேட் பண்ண முடியும்? எங்கேயோ ஒரு இடத்துல அந்த அந்த மேல் டாமினேஷன் வந்து, மேல் ஷாவனிசம் வந்து, நான் சுப்பீரியர் நீ இன்ஃபீரியர்ங்கிற ஒரு மனப்பான்மை வந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, பெண்களும் அதை வந்து ரிட்டாலியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு இடத்துல இல்லை எனக்கு சரி சமனா இது இருக்கணும், நானும் உங்களுக்கு சரி பாதி தான், நானும் எனக்கும் அந்த இடம் வேணும்னு கேட்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சு. இல்லைன்னா அது உருவாயிருக்கவே உருவாயிருக்காது. ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தாங்க.
பெண்கள் பெண்களோட வேலையை பார்த்துட்டு அவங்களுக்கு அவங்க எதுல சிறப்பா செயல்பட முடியுமோ அதை செஞ்சுட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லா குடும்பம் போயிட்டு இருந்தது. அங்க ஒரு கொஸ்டினே இருக்கல, ஒரே ஒரு நெகட்டிவ் தான் இருந்தது. என்னது? ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் இருக்கல. பெண்களை பெண் குழந்தைகளை யாரும் அவங்க என்ன பண்ணணும் அவங்க என்ன செய்யணும்னு பெரியவங்க முடிவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கல. அது ஒரு நெகட்டிவ் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா அதை ரொம்ப அழகா அந்த குடும்பத்தை ரொம்ப அழகா ரொம்ப ஸ்மூத்தா லைஃப் போயிட்டு இருந்தது. எப்போ இருக்க ஆண்கள் அதை வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி, அவங்களுக்கு ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து இவங்களை இன்ஃபீரியரா பார்க்க தொடங்கினாங்களோ அப்போ வந்து ஏந்திருக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த ஸ்டேஜில் இருக்கோம் நம்ம. இப்போ பெண் குழந்தைகளை நம்ம நம்ம வந்து நம்மளையெல்லாம் வளர்த்துனா மாதிரி அவங்கள வளர்த்த முடியாது. அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு, அவங்களுக்கு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கு. அவங்க கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்கு அதுக்கு சரியான பதில் நம்ம சொல்லணும். அதே சமயம் அவங்களுக்கு வேல்யூஸும் கற்றுக் கொடுக்கணும். ஒரு பெண் குழந்தைக்கு வேல்யூஸ் கற்றுக் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். ஆண் குழந்தைக்கு பெண்களை மதிக்க கற்றுக் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதுக்கு அப்பா அம்மாவை எப்படி நடத்த நடத்துறாங்க, அம்மா எப்படி அப்பாவை நடத்துறாங்க, அந்த கப்பலோடு அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த தாம்பத்தியம் எப்படி இருக்கு, அது ஒரு உதாரணம், அது ஒரு எக்ஸாம்பிள். இன்னைக்கு இந்த இங்க நடந்த சம்பவத்தை அத்தனை குழந்தைகளும் பார்க்கணும், எல்லா குடும்பத்துல இருக்கிற குழந்தைகளும் பார்க்கணும். அந்த ஒருவனுக்கு ஒருத்தி, அந்த வாழ்க்கை துணை, அதோட அர்த்தம் என்னது, அது எத்தனை பேருக்கு தெரியறது? இப்போ சார் சொல்லிட்டு இருந்தாரு, அந்த துன்பத்துல கூட அந்த ஒன்னா ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ஒன்னா அதை கலந்து அதை அனுபவிச்சு அதுல கூட ஒரு இன்பம் இருக்குன்னு. அது எவ்வளோ எவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயம். அந்த அந்த என்ஜாய்மெண்ட்டை, அந்த ஜாயை, அந்த கம்பேனியன்ஷிப்பை ஒரு சிலர் தான் இப்போ உணர்றாங்க. It is become business. Even it is a social arrangement. அந்த சோஷியல் அரேஞ்ச்மெண்ட்டாக மாறாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கணும். It just does just become an arrangement. திருமணங்கிறது வந்து it's a social ஒரு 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 okay, I am your wife, I am your husband, that's all. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு தனி லைஃப், அவங்களுக்கு ஒரு தனி லைஃப், அப்படிதான் நிறைய இடத்துல போயிட்டு இருக்கு. இது வந்து பெரிய மேல் தட்டுல கீழ்த்தட்டுல எல்லாம் கிடையாது, எல்லா இடத்தையும் ஒரே மாதிரி தான் நடக்கிறது. ஒரு சிலர் தான் அதோட அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டு அதை முழுமையா அனுபவிக்கிறாங்க. அதை உணர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இது. ரொம்ப பிரமாதமான விஷயம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் எகெயின் சொல்றேன், நான் ரொம்ப மிஸ் பண்றேன். ஏன்னா நான் எவ்வளோ தூரம் சொல்றேன், ஏன்னா என்னோட ஹஸ்பண்ட் ஒரே சன் வீட்டில், அவங்க ரெண்டு சிஸ்டர்ஸ் தான். அவங்க ஃபேமிலியில் எப்படின்னா அங்கே ஒரு அக்செப்டட் ஃபேக்ட், ஏன்னா லேடிஸ் எல்லாம் வந்து வீட்டில் தான் இருக்கணும், கிச்சனில் வேலை பண்ணணும், குழந்தைகள் பார்த்துக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒரு ஒரு வாய்ஸ் கூட அவங்களுக்கு கிடையாது. நான் தான் first girl in the family who has even come out. அதை விட்டுட்டு சினிமா துறைக்கு வந்திருக்கேன்னு பாருங்களேன். அப்போ எவ்வளோ சப்போர்ட் இருக்கணும் என்னோட ஹஸ்பண்டோட. ஒரு வாசல்ல கோலம் போடணும்னா கூட இந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் என்னோட ஹஸ்பண்டோட கல் சினிமாக்கு போனோன்னே என்னோட மாமனார் கூட வந்தார். ஏன்னா அந்த பக்கம் வேற யாராவது வந்து உட்காந்துடுவாங்கன்னு. அந் மாடியில துணி காய வைக்கும்போது அந்த பேரபெட் வாலுக்கு மேல சுத்தியும் ஒரு ஹைட்டுக்கு அந்த இது கட்டியிருப்பாங்க, வெளியிலேருந்து தெரியக்கூடாதுன்னு. கார்ல வந்து இறங்கினா வீட்டுக்குள்ள ஷெட்ல போய் தான் இறங்கணும், வெளியே இறங்கக்கூடாது. அவ்வளோ கன்சர்வேட்டிவ் ஃபேமிலியிலேருந்து வந்து ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் நான் சினிமா துறைக்கு வந்து படங்கள் நாற்பத்தஞ்சு படங்கள்ல நடித்து இப்போ ரெண்டு ப ஒரு படம் இயக்கியிருக்கேன், ஆரோகணம். இப்போ அடுத்த படம் நெருங்கி வா முத்தமிடாதே, அந்த படம் டைரக்ஷன் போயிட்டுருக்கு, கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகும். நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். ஏன்னா குடும்பம், ஹியூமன் வேல்யூஸ், அது அது வலியுறுத்தி பண்ணின படம். அதுக்குன்னு ஒரே மெசேஜ் படம் நினச்சிடாதீங்க. It's an entertaining film, you will enjoy as a family. அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னோட கணவர், அவரோட சப்போர்ட். அது வந்து I wish he was here so that I could have told him that. <laughs> So அந்த மாதிரி இங்கே நிறைய கணவர்கள் இருப்பாங்க. Wife behind every successful man there is a woman சொல்கிற மாதிரி இங்கே பல பேரோடு அவங்க வந்து ஒய்ஃப்ட்ட சொல்லணும்னு நினைப்பாங்க, நான் ஷையாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அரங்கில் அது பண்ணுறது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சார் கூட ரொம்ப அழகாக பேசினார். சார் அவங்க ஒய்ஃப்ட்ட சொன்னாங்க, நான் நிறைய ஒன்று நோவு அடிச்சிருக்கேன், ஆனால் இப்போ சாரி கேட்டுக்கிறேன்னு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது, ரொம்ப ரொமான்டிக்காக இருந்தது எனக்கு பார்க்கறதுக்கு. Actually romance starts at fifty, not at twenty. ரொமான்ஸோட actual லவ்வோட actual meaning you will know when you have had your children, when you have you're settled in life, when when actually you don't love each other for a purpose. ஒரு ஃபிசிக்கல் அட்ராக்ஷனுக்காகவோ ஒரு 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 பயனுக்காகவோ பண்ணாம unconditional love sets in at the age of fifty. அந்த ஐம்பது வயசுல தான் நம்ம சரியான லவ்வை உணர்றோம். அது ரொம்ப பியூட்டிஃபுல்லான நம்ம நம்ம அப்பாக்கள் அவங்கெல்லாம் அனுபவிச்ச அந்த லவ் நம்மளும் அனுபவிக்கணும். அந்த அந்த ட்ரூ சென்ஸ் ஆஃப் கம்பேனியன்ஷிப்.
கம்பானியன்ஷிப் அதை மிஸ் பண்ணி தான் நிறைய பேர் வெளியே ரிலேஷன்ஷிப்ஸ் தேடுறாங்க. இந்த டெலிஃபோன், இந்த mobile phone, it is a curse. Internet is a curse. ஏன்னா அந்த அந்த கம்பானியன்ஷிப், அந்த அந்த ஒரு ஒரு நட்பு வீட்டுக்குள்ள கணவனுக்கும் மனைவிக்குள்ள இல்லாததுனால அதை தேடி வெளியே போறாங்க. அதனால எவ்வளோ ப்ராப்ளம்ஸ். நான் ஒரு four hundred and fifty episodes பண்ணிட்டேன். அந்த ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி எபிசோட்ஸில் three hundred episodes are illegal relationships out of family. ரொம்ப சங்கடமாக இருக்கு. என்னன்னு பார்த்தீங்களா, சிம்பிள் திங்ஸ். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள டைம் இல்லை. நீ நல்லா இருக்கியா, நீ எப்படி இருக்க கேட்கறதுக்கு கூட டைம் இல்லை. இன்னும் சில கப்பிள்ஸ்குள்ள என்னன்னா, ஒய்ஃபை வந்து அவ்வளோ மட்டமாக நடத்துறது. ஒவ்வொருத்தர் ஒரு லேடிஸ் வந்து எங்கிட்ட கேட்குறாங்க, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, பசங்க இருக்காங்க உங்களுக்கு, ஹஸ்பண்டை விட்டுட்டு இப்படி இன்னொருத்தரோட ரிலேஷன்ஷிப் வச்சுருக்காங்களே, இது சரியா நம்ம கல்ச்சருக்கு? என்னம்மா பண்ண சொல்கிறீங்க? என் புருஷனை நான் மனுஷியா கூட மதிச்சது கிடையாது. ஒரு ஒரு மனுஷ மிருகத்தை விட கேவலமா என்னை நடத்திட்டு எனக்கு இன்னொருத்தர் தோள் கொடுத்தோன்னா எனக்கு நான் விழுந்துட்டேன். என்ன மனுஷியா அவர் மதிக்கிறாரு அப்படி சொல்றாங்க. ஒரு ஃபோன் கால், ஏதோ ஒரு ஃபோன் கால், ராங் கால் வருது, அதுல பேச ஆரம்பிக்கிறாங்க, அதுல விழுந்துடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த நட்பு, அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அந்த கம்பேனியன்ஷிப்புங்கிறதே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கிறது இல்லை. இப்படி இருக்கும்போது இதை பார்த்து வளர்றது பசங்க எப்படி இருக்கும்? பசங்களுக்கு நம்ம உதாரணமா இருக்கணும் இல்லையா? ஸோ இந்த இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பாண்டிங், இந்த ஃபேமிலி யூனிட் பிரிக்ஸ் மாதிரி, ஒரு கெட்டிடத்தோட ஃபவுண்டேஷன் மாதிரி இந்த ஒவ்வொரு ஃபேமிலியும் இந்த நாட்டோட இல்லை இந்த வேர்ல்டு வைட் அதுதான் அந்த யூனிட்ஸ் ஹெல்தியாக இருக்கணும்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிறது ரிலேஷன்ஷிப் ஹெல்தியாக இருக்கணும். Only then we can bring up healthy children, mentally healthy children. Health வந்து உடலை சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை, மனசு சம்ப சம்மந்தப்பட்டது கூட. அதுக்கு ஹெல்தி கப்பிள்ஸ் இருந்தால் தான் ஹெல்தி சில்ட்ரனை கொண்டு வர முடியும். அதுக்கான ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு தருணம். And I am really happy to be here. வணக்கம்.